ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வச்சாலும் sambar நல்லா வரலைங்களா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டிப்ஸு தான். அது இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் முத முத பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் நான் இப்போ துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். 2 தடவை நல்லா கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். வெள்ளைப்பூடு, மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் இதெல்லாம் போட்டு ஒரு 4-5 விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்குங்க. எதுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும், சலசலன்னு இருக்காது. அதுக்காக தான் பருப்பு வேகிறதுக்காகவும் குழம்பு நல்லா திக்காக இருக்கிறதுக்காகவும் நாம் அந்த விளக்கெண்ணெய் விடுறோம். நல்லா இப்போது ஒரு 4-5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இது வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம், கடைஞ்சி வச்சுக்கலாம். இது இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வந்து ஆயில் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுமே 2 வெங்காயத்தை போட்டு ரொம்ப எல்லாம் வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். ஏன்னா இது sambar தான். சாம்பாருக்காக வெங்காயம் அவ்வளோ வந்து முருவலாக வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து விலை அதிகங்கிறதுனால நான் வந்து அது சின்ன வெங்காயம் வாங்குறதில்ல, பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாருக்கு எப்பயுமே நீங்கள் சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும். சாம்பார்னாலே அது sambar வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது முழுசு முழுசாக போட்டு வதக்கி விட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் 2 பெரிய வெங்காயம், 2 சின்ன தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வதக்கிட்டேன். இப்போது இந்த சீக்ரெட்டுன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, அது இதுதான். ஒரே ஒரு காய் மட்டும் போட்டு நீங்கள் parupusambar வச்சிங்கன்னா நல்லாவே இருக்காது. ஒரு 4-5 காய் போட்டு நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த பருப்பு சாம்பாருடைய சுவையே இந்த காய்கறிகள் தான் இருக்குது. எல்லா நாட்டு காய்களும் போட்டிருக்கேன். அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், இந்த 4 காயும் இருந்தால் கூட போதும். இன்னும் போடணுன்னாலும் நிறையா போடலாம். மாங்காய் போடலாம், கொத்தரங்காய் இது பீன்ஸ் போடலாம், எது வேணாலும் போடலாம். இந்த 4 காய் போட்டாலே உங்களுக்கு குழம்பு வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் வெறும் கத்திரிக்காய் மட்டும் sambar போட்டு வச்சிங்கனாலும் சரி, முருங்கைக்காய் மட்டும் போட்டு வச்சிங்கனாலும் சரி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து அவ்வளோ சுவையாக இருக்காது. ஒரு காய் மட்டும் போட்டிங்கன்னா, நீங்கள் 4-5 காய் சேர்த்து நீங்கள் ஒரு குழம்பு வச்சு பாருங்கள், அப்போ தான் அப்படி ஒரு சுவையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குழம்பு தூள் தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டேன். இந்த குழம்பு தூள் எப்படி அரைக்கிறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இது நான் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி. இது அரைச்சி எனக்கு கிட்டத்தட்ட 8 மாதமே இருக்கும். அப்போ இருந்து இந்த பொடி வந்து கலரும் மாறல, சுவையும் மாறல. நான் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த பொடி தான் இது. இப்போ தான் தீரப்போகுது. இன்னமும் அந்த வாசனையோடு அப்படியே இருக்குது. நான் வந்து அதை டப்பாவில் போட்டு தனியாக ஒன்று வச்சுக்குவேன், இன்னொரு டப்பாவில் இருக்கிறத நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து எனக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கெடாது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டேன்.
காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். ஒரு 50% வெந்தால் போதும். இப்போது நல்லா கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை அதில் ஊற்றிடுவோம். ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தாலும் சலசலன்னு இருக்கும். நமக்கு முருங்கைக்காய் sambar நல்லா சுவை கொடுக்கறது இந்த 4-5 காய் ஒட்டுக்கா போட்டு பண்ணுறதுனாலையும் கொஞ்சம் திக்னஸ் இருக்கிறதுனால மட்டும்தான் குழம்பு சுவையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்னஸ் இருக்குது. காயும் கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ வந்து காய் வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கெல்லாம் சொல்கிறேன். கொஞ்சம் நசுக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் எடுத்து நசுங்கும். அதை வச்சு நீங்கள் காய் வெந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழம்புக்கு ருசி கொடுக்குறதே அந்த புளி தான். பழைய புளி அது வந்து பார்க்குறதுக்கு பிளாக் கலராக இருக்கும். ஊற்றுறதும் பார்த்தீங்கன்னா குழம்பு எந்த அளவுக்கு கலர் வந்துருச்சு பாருங்கள். ஒரு குழம்பு கலர் கொடுக்கறதுக்கு அந்த மிளகாத்தூளும் புளி கரைச்சலும் தான். இப்போ நல்லா பாருங்கள் வெந்து வந்துருச்சு. மணம் சூப்பராக இருக்குது. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம். ஏற்கனவே நம்ம தாளிப்பு கொடுத்து தான் குழம்பு ஆரம்பித்தோம். இப்போ வந்து இன்னொரு தடவை நாம் கடைசியாக இந்த மாதிரி தாளித்து கொட்டும்போது வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்து வெந்தயம் சீரகம் போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ பெருங்காயத்தூள் நம்ம முதல்லையே நம்ம வந்து தாளித்து விட்டு வைக்கும்போது அந்த வாசனையெல்லாம் போயிடும். இப்போ இந்த மாதிரி கடைசி டைம் இது ஃபினிஷிங் டைமில் இந்த மாதிரி போடும்போது சூப்பராக இருக்கும் குழம்பு. இவ்வளோதாங்க முடிஞ்சிருச்சு. எவ்வளோ சீக்கிரமாகவும் சுவையாகவும் சூப்பராகவும் செஞ்சுருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுவையும் மணமும் அற்புதமாக இருக்கும். parupusambar நல்லா இல்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்துங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோவுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஒரு லைக் ஒன்று ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.